Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வெயில் காலம் வந்துருச்சு. இந்த வெயில் காலத்தில் வந்து நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இந்த வெயில் காலத்துலேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த வெயில் காலத்தில் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடலோட உஷ்ணம் வந்து அதிகமாகும். அந்த உடல் உஷ்ணம் அதிகப்படுத்துகிற உணவுகளை வந்து சாப்பிடாம இருக்கிறது நமக்கு வந்து சிறப்பாக இருக்கும். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அசைவ உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக அதுக்கு பதிலாக வந்துட்டு நீங்கள் மீன் வந்து எடுத்துக்கலாம். ஆட்டுக்கறி, கோழிக்கறிகளை எடுத்துக்கிறதுக்கு பதிலாக மீன் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உடலோட உஷ்ணம் வந்து கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நான்வெஜ் சாப்பிடணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு இல்லை, இந்த வெயில் காலத்தில் வந்துட்டு இந்த ஒரு மாதமாக ஒரு 2 மாதமாக வந்துட்டு இந்த வெயில் காலத்தில் வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறதே பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நொங்கு, இளநீர், வெள்ளரி பழம், தர்பூசணி இது மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா உடலோட உஷ்ணம் வந்து கம்மியாகும். உடலோட உஷ்ணம் கம்மியாச்சுனாலே வந்துட்டு உடம்புல வந்து நிறையா வியாதிகள் வரது வந்து தவிர்க்கலாம். நம்ம உணவுப் பொருட்களில் வந்துட்டு நார்ச்சத்து உள்ள பொருட்களை வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். அது வந்து நம்ம உடம்போட செரிமான உறுப்புகளுக்கும் நல்லது. அதுக்கப்புறம் உடல்ல இருந்து கழிவுகளை வெளியேற்றுறதுக்கும் சுலபமாக இருக்கும். நார்ச்சத்து இல்லாத பொருட்கள் நீங்கள் சாப்பிடும்போது உடம்போட கழிவுகளை வெளியேற்றுறதுல வந்து சிரமம் வரும் உங்களுக்கு. இந்த வெயில் காலத்தில் நிறையா வந்து அதை ஃபேஸ் பண்ணுவாங்க. வாரத்தில் ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அப்போ வந்து உடல் உஷ்ணம் வந்து குறையும். அது மட்டும் இல்லாமல் விளக்கெண்ணெயை வந்துட்டு தொப்புளில் வைக்கும்போது உடல் உஷ்ணம் வந்து குறையும். நீங்கள் வந்து விளக்கெண்ணெய் வந்து யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் வந்துட்டு பார்த்து யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு சளி பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வந்துட்டு நீங்கள் விளக்கெண்ணெய் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணால் ரொம்ப குளிர்ச்சி, அதனால வந்துட்டு சளி பிடிச்சிரும் ஈஸியாக. வெயில் காலத்தில் வந்துட்டு இறுக்கமான ஆடைகள் வந்து போடுறதை வந்து தவிர்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் வந்து ஜீன்ஸ் பேண்ட் போடுறது, லேடிஸ் வந்து லெகின்ஸ் போடுறது, இந்த மாதிரி இறுக்கமான ஆடைகள் வந்து நீங்கள் போடும்போது உடம்போட உஷ்ணத்தை வந்து அது வந்து வெளியே விடாமல், ஏற்கனவே வெயில் வேறு அடிச்சுக்கிட்டு இருக்கு, அந்த உஷ்ணமும் வந்துட்டு சேர்ந்துக்கிட்டு உடலோட உஷ்ணத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. அதனால நீங்கள் வந்துட்டு ரொம்ப இறுக்கமான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்துட்டு வெயில் காலத்தில் வந்து போடுறதை தவிர்த்துட்டு காட்டன் பருத்தியிலான ஆடைகளை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களோட உஷ்ணம் வந்து குறையிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து இறுக்கமான ஆடைகள் போடும்போது என்ன ஆகும்னா, வேர்வை வந்துட்டு அந்த சுரந்து அந்த ட்ரெஸ்லேயே இருந்துட்டு அதில் வந்துட்டு உராசிக்கிட்டே இருக்கும். உராசிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா ரேஷஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸை வந்துட்டு ரொம்ப இறுக்கமாக போட்டுட்டு அதில் வந்து வேர்வை தண்ணி பட்டுக்கிட்டு எந்நேரமும் வந்து ஈரமாகவே இருந்துகிட்டு இருக்கும். அப்போ வந்துட்டு அந்த துணி வந்துட்டு நம்ம தோலில் வந்து உராசும் போது அதில் வந்து ரேஷஸ் வர சான்சஸ் இருக்குது. அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் இறுக்கம் கம்மியான ஆடைகளை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம் இந்த வெயில் காலத்துக்கு மட்டும். நீங்கள் வெயில் நேரத்தில் வந்துட்டு வெளியே போகும்போது 12 to 3 மணி வரைக்கும் வந்துட்டு வெயில் வந்து ரொம்ப உஷ்ணமாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து போகிறத வந்து தவிர்க்கலாம். அப்படி போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து குடையை யூஸ் பண்ணிங்கன்னா அந்த வெயிலோட கதிர்கள் வந்து டேரெக்டாக நம்ம உடம்புல வந்து படுறது தவிர்க்கலாம். அதனால உடம்பு வந்துட்டு ரொம்ப ஹீட் ஆகாமல் இருக்கும். வெயிலிருந்து பாதுகாப்பாகவும் நம்ம இருக்க முடியும். தேவையில்லாத கட்டிகளில் வரதை வந்து தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த 12 to 3 வரைக்கும் வந்துட்டு நீங்கள் எங்கேயுமே போகாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு சேஃபான பிளேஸில் இருந்துட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துங்க. மீதி நேரத்தில் வந்து போங்க. இப்போ காலையில் 8 மணி 9 மணிக்கே வந்துட்டு செம வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. முடிஞ்ச அளவுக்கு யார் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, நம்ம வந்து குடை யூஸ் பண்ணோம்னா நமக்கு வந்துட்டு இதாக இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் பாட்டி நமக்கு என்ன வேணுமோ, நம்ம சேஃப்டி என்னவோ அதை தான் நம்ம பார்க்க முடியும். அதனால் நீங்கள் வந்து குடையை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ட்ராவலை வந்து கண்டினியூ பண்ணுங்கள் நடக்கும்போது செய்யும்போது.
இப்போ வெயில் காலத்தில் வந்துட்டு இளநீர் குடிங்க. அதுக்கப்புறம் தண்ணி வந்து நிறைய எடுத்துக்குங்க. தண்ணி உங்கள் உடம்புல எவ்வளோக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் தான் வந்து உடம்போட ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணி தண்ணி வந்து நார்மல் பண்ணிக்கிட்டே இருக்கும். வெயிலே வந்துட்டு அதிகமாக வேலை பார்க்குறவங்களுக்கு உடல் சோர்வு வந்து ஏற்படும். இந்த மத்தியான நேரத்தில் வந்துட்டு ஒரு குட்டி தூக்கம் போட முடிஞ்சதுன்னா நீங்கள் வந்து ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு எந்திரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து கிடைக்கும். இந்த வெயில் காலத்தில் வந்து நம்ம எப்படி நம்ம உடம்பை வந்து பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லியிருக்கேன். நான் ஏதாவது சொல்ல மறந்துருந்தேன் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ வந்துட்டு இன்னும் பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.